ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி என்னோடய முத்தத்தில் நான் சாணத்தை வந்து வச்சு தெளித்தேன். அதை தான் பற்றி பார்க்க போகிறோம். என்னோடய முத்தத்தில் பார்த்தீங்கன்னா பசுமாடு வந்து சாணம் விட்டுட்டு போயிருந்துச்சி. ஸோ டக்குன்னு அதை எடுத்து நான் வந்து கரைச்சிட்டேன். கரைச்சி ஒரு வாளி பக்கெட்டில் நல்லா கரைச்சி அதை தான் முத்தத்தை தெளித்தேன். இதனால் என்னென்ன Benefit இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட முத்தத்தில் இந்த மாதிரி சாணத்தை தெளித்தோம் அப்படின்னம்னா விஷச்சந்துகள் எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே வராது. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு சித்தர் சொன்ன விஷயம், இந்த சாணத்தில் வந்து பெண்கள் கையை வைக்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு வினைகளும் வந்து அவங்கள டச் பண்ணுறதில்ல. மேபி அது சனி திசைகள், இந்த மாதிரி நிறைய ராசி சம்மந்தப்பட்ட எதுவாக இருந்தாலுமே அதுவுமே விலகி போகிறதா வந்து நம்ம ஒரு ஐதீகம். அதை வந்து அதுக்காக கூட நம்ம பெண்கள் வந்து அதை வந்து தொட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வச்சு நல்லா தெளிச்சுட்டு லைட்டாக ஒரு சிம்பிளாக ஒரு கோலத்தையும் போட்டேன். அது வீடே வந்து ஒரு மங்களகரமாக மாறிடுச்சு. அதை விட என்னென்னா, என்னோடய வீட்டில் நான் எந்த வீட்டுக்கு போனாலுமே அது பக்கத்தில் வந்து கரெக்டாக ஒரு திருநீற்று பச்சிலை நான் போனதுக்கப்புறமா வளர ஆரம்பிக்கும். இதுவும் சிவனோட அம்சம். இந்த வீடியோ பிடிச்சினா எங்கள் சேனலை